கல்லல் சாமியாடி, வேற என்ன கல்லல் சாமியாடி அவரது காலை. அடுத்து சிவகங்கை சௌமிய தேவர் அவரது காலை. விளையாடுங்கப்பா விளையாடுங்கப்பா. அதனைத் தொடர்ந்து மலம்பட்டி துர்கா கண்ணன் அவரது காலை. அதனைத் தொடர்ந்து காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது காலை. அதனைத் தொடர்ந்து நாகப்பன் சிவல்பட்டி சந்திரன் அவரது காலை. அதனைத் தொடர்ந்து மேட்டுப்பட்டி பால்பாண்டிய பிரதார் பார்த்திபன் நினைவாக அமரன் அவரது காலை. இதுதான் இறுதி சுற்று. எல்லா மாடும் அறிவிச்சாச்சு. எங்களை யாரும் தொந்தரவு படுத்தாதீங்க. எதா இருந்தாலும் கமிட்டி கிட்ட கேட்டுக்கிறங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கல்லம்பட்டியை சேர்ந்த வால் நாச்சி அம்மன் திரௌபதி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய
மாநில செயலாளர்
மாநில செயலாளர் உயர் திரு
தமிழ் முரசு வழக்கறிஞர்
தமிழ் முரசு வழக்கறிஞர் அவர்களும்
மாவட்ட செயலாளர் சபரி,
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு சபரி அவர்கள் சார்பாகவும் ஆயிரத்தி ஒன்று
பிஜேபி மாவட்ட செயலாளர் ஆயிரத்தி ஒன்று, பிஜேபி மாநில தலைவர்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் உயர் திரு
அண்ணாமலை சார் கிழக்கு மாவட்ட தலைவர்
அண்ணாமலை அவர்கள் சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஏ பி ராஜசிம்மன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் கே கல்லம்பட்டியை சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் திரு புருஷோத்தமன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்
பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
அட்டப்பட்டி குமார்,
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு
கல்லம்பட்டி வெள்ளச்சாமி
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம்?
அட்டப்பட்டி குமார்,
பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரு வெள்ளைச்சாமி அவர்கள் சார்பாக ஒரு கல்லம்பட்டியை சேர்ந்த வெள்ளைச்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா.
கீழத்தத்தாம்பட்டி மூக்கன்,
கீழத்தை தம்முடைய சேர்ந்த திரு மூக்கன் அவர்கள் சார்பாக அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. அரசன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகைகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை அத்தனையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று எதிரும் நோக்கத்தோடு கல்லம்பட்டியை சேர்ந்த வாழ்நாச்சி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அனைத்து மாடுகளுக்கு வெள்ளி காயின்களை வாரி வழங்கிய தொழிலதிபர் அட்டப்பட்டியை சேர்ந்த குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் சேரும் சிறுகுடி
மேலும் சிறு சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த ஏஎன்ஏ சிங்கப்பூர் கோகுல் சந்தூர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
சிங்கப்பூர் கோகுல் சந்துரு சார்பாக
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாப்பா காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க. போட்டினா இதுல ஓடு எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சி தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா? அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே, முன்னாடி நிக்கிறாள் அண்ணே, அந்த கருப்பு சட்டை பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற கல்லம்பட்டி சேர்ந்த வால்லாட்சி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. காளையா காளையர்களா?
காளையா மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்க. மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்க. எங்க பாத்துருவா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ் ஐ பன்னீர்செல்வம் அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காளை அடக்குவதற்கு சோழம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவுக்குள் வீரரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கி அறிவிச்சாச்சு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த வாழ்நாச்சி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சி தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீர் ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் திருஞானம் அவரது காரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு. தம்பி கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க, அவசரப்படாதீங்க. மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த வாழ்நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். வாழ்நாச்சியம்மன் திரௌபதி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே
அனைத்து சுற்றுகளுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கு வேஷ்டி வழங்கி சிறப்புவார்கள். அதிர்ஷ்டம் ஜவுளிக்கடை நகைக்கடை உரிமையாளர் சுலைமான் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் திருஞானம் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற கல்லம்பட்டியை சேர்ந்த வாழ்நாச்சி அம்மன் திரௌபதி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துறோம் சிறப்பு பரிசு சொல்லிவிடியா.
மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சேலம் சிறுநாடு ஏஎன்ஏ சிங்கப்பூர் கோகுல் சந்திரம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக கிழக்கு மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி நாகராஜ் ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளியூர் தாட்டுநாயகன் செவலக்காரை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கல்லம்பட்டி வெள்ளச்சாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி மாநில செயலாளர் வழக்கறிஞர் தமிழரசு மற்றும் பிஜேபி மாவட்ட செயலாளர் சபரி சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை ஐயாயிரத்தி ஒன்று.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ் ஐ பன்னீர்செல்வம் அவரது காளை. அந்த காளை அடப்பதற்கு சோளம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரரா. அண்ணே வாடிவாசலுக்கு பக்கத்துல கொண்டாந்துருங்க. அவன் மாட்டா வாடிவாசல் பக்கத்துல கொண்டாந்துருங்க. மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ் ஐ பன்னீர்செல்வம் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பட்டி சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்.
ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தம்பி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது,
தம்பி உட்காரக்கூடாதியா, தம்பி உட்காரக்கூடாது. அண்ணே நீங்க யாருன்னு நீங்க யாருன்னு உள்ள போறியா? காளையா காளையர்களா? கல்லம்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கல்லம்பட்டி வீரர்கள்.
சப்ஜெக்ட்ல உட்கார.